கே.வி குப்பம் சார்பதிவாளர் பொறுப்பு கவிதா அதிரடி சஸ்பெண்ட். தமிழக பதிவுத்துறை வரலாற்றில் முதன் முறையாக சார்பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்சம் வாங்கிய சார்பதிவாளர் சிசிடிவியில் சிக்கினார். அதன் பேரில் வேலூர் மாவட்டம் கே.வி குப்பம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் சார்பதிவாளர் பொறுப்பு பணிபுரிந்து வந்தவர் கவிதா. இவர் முறைகேடான பத்திரங்களுக்கு பலரிடம் கையூட்டு பெற்றதை அடுத்து தன் வீடியோ சமூக வலைதளங்களிலும் தமிழக பதிவுத்துறை தலைவர் தினேஷ் பொன்ராஜ் அவரின் கவனத்திற்கு சென்ற நிலையில் பலரில் கையூட்டு பெற்று வந்த தில்லாலங்கடி கவிதா அதிரடியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார்.
மாட்டாருங்க சொல்லிட்டேன்.
புரியுதுங்களா?
அதான் எந்த ஊரு?
போயிட்டு தான்
ஆ.
ఇప్పుడు ఆయన వచ్చి షాప్ మందు ఆయన ఈయనే లేదు అర్జెంటుగా.
ஆ. வந்தாங்களா?